ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது 10th மற்றும் +2 மாணவர்களில் நல்ல மதிப்பெண்கள் கொடுத்த மாணவர்களை கூப்பிட்டு நடிகை விஜய் தமிழக வெற்றி கழகம் சார்பில் எல்லாருக்கும் பரிசுகள் வழங்கினார். அவங்களுடைய பெற்றோர்களையும் வரவழைச்சி சந்தோஷமாக அவங்கள பாராட்டினார். மார்க்குகள் அதிகமாக வாங்கினதுக்காக சந்தோஷப்பட்டார். இது நல்ல விஷயம். இது வந்து எந்த ஒரு அரசியல் தலைவரும் விமர்சனம் பண்ணலை. ஏன்னா நல்ல காரியம், குழந்தைங்கள ஊக்கப்படுத்துறதுங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை தருங்கிறதுனால யாரும் எந்த அரசியல் தலைவரும் என்ன செய்யலை, இதை பற்றி விமர்சிக்கலை. ஆனால் தமிழக வாழ்வுரிமை கழகம் வேல்முருகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ரொம்ப கொச்சையாக இதை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. விஜயும் சரி, அந்த மாணவ மாணவிகளையும் சரி, அவங்களுடைய பெற்றோர்களையுமே ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இது வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயந்தான். ஏன்னா கல்வி ரொம்ப முக்கியம். அதை வந்து ஒரு பிரபல்யமான ஒரு நடிகர் வந்து அதில் மார்க் அதிகமாக எடுத்தவங்களை பாராட்டுறாருன்னா அதுக்காக சந்தோஷப்படணுமே தவிர இதுபோல் வயிறு எரிஞ்சு அரசியல் செய்யக்கூடாது. அதாவது இதை பார்த்தாங்கன்னா, அட நாமளும் இது போல் படித்து மார்க் வாங்கினா அடுத்த வருஷம் விஜய் கையால் பரிசு வாங்கலாம் போல் இருக்கேன்னு சொல்லி சின்ன பசங்க ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே பிரபல்யமான ஒரு சினிமா நடிகர், இப்போ அரசியல் வேறு தொடங்கியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய நோக்கத்தை வந்து கொச்சப்படுத்துறதுங்கிறது உங்களுடைய அறியாமையைத்தான் சொல்லுதே தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. தயவுசெய்து இந்த மாதிரி கேவலமான ஒரு விமர்சனத்தை ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு நீங்கள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான ஒரு விஷயம். இனிமேல் இந்த மாதிரி தவற இந்த வேல்முருகன் செய்யக்கூடாதுன்னு அவரையும் கேட்டுக்கிறேன். அவரே போல் மற்ற கட்சி தலைவர்களும் இது போல் அவரை ஃபாலோ பண்ணிடாதீங்க. நல்லது நடந்தால் பாராட்டுங்களே தவிர இதுபோல் விமர்சனம் பண்ணி குழந்தைங்க மனசையும் நஞ்சு மனசுலையும் நஞ்சு விதைக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.